Hi guys, welcome to Muppadai Training Academy. So already வந்து ஃப்ரைடே வந்து காஃபி வித் ஹரிஷ் போடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன வேலை பலுக்களின் காரணமாக போட முடியாமல் போயிடுச்சு. அன்றைக்கி எங்கள் வீட்டில் காஃபி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டீ போட்டாங்க, அதனால காஃபி போடல. ஸோ இன்னையிலேருந்து காஃபி வித் ஹரிஷ் போடுறேன். ஸோ மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எஃபர்ட்ஸ் கொடுத்து எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்ஸும் தொடர்ந்து கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரோம். ஓகேவா? ஸோ காஃபி வித் ஹரிஷ்ல இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை டக்கு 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 டக்குன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோடைய எண்டில் ஒரு கொஷின், மேக்ஸ் கொஷினுமே இருக்கு. ஸோ அதையுமே எப்படி சால்வ் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகேவா? So don't skip the video, தொடர்ந்து பாருங்க, அப்பதான் நமக்கு ப்ராக்டிஸ் ஆகும். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைட் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா மன்னர்களுடைய பட்டப்பெயர்கள். ஸோ எல்லாமே ஹிஸ்டரியில வரலாற்றுல நீ படிச்ச ஒரு பட்டப்பெயர்கள் தான். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி? ஸோ ஈஸியா பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போய் நம்மளால பொறுத்த வரையும் எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பா வரப்போற ஒரு கொஸ்டின் தான். ஏன்னா மன்னர்களுடைய பட்டப்பெயர் வந்து கூற்றுகளில் கேட்டு இவருடைய பட்டப்பெயர் இதுவாக இருந்ததோ அல்லது அதுவாக இருந்ததோ அப்படின்னு கூட நமக்கு என்ன பண்ணலாம், கன்ஃபியூஸ் பண்ணலாம். இப்போ ராஜேந்திர முதலாம் ராஜேந்திரன் முதலாம் ராஜராஜ சோழன் அப்பா பிள்ளைங்க. ஸோ இவங்களுடைய பட்டப்பேரை என்ன பண்ணலாம்னா ட்விஸ்ட் அடிச்சு விட்டுடலாம். That means வந்து குழப்பி விட்டுடலாம். ஸோ அதனால தெளிவா லிசன் பண்ணிக்கோங்க, யாருக்கு என்ன பட்டப்பேர். ஸோ ஃபர்ஸ்ட் நரசிம்மவர்மன் அவர்களுடைய பட்டப்பெயரை எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க. வாதாபி கொண்டான். நரசிம்மம் அப்படின்னாலே பெருமாளுடைய அவதாரங்கள்ல ஒண்ணு. That means புலி மாதிரி இருக்கும். ஓகேவா? சிங்கம் மாதிரி இருக்கும், புலி கிடையாது, சிங்கம் மாதிரி இருக்கும். ஸோ சிங்கம், நரசிம்மம்னாலே சிங்கம். நம்ம விஜயகாந்த் சார் கூட ஒரு படத்துல நடிச்சிருப்பார் நரசிம்மம் அப்படின்னு சொல்லிட்டு, நரசிம்மான் கேரக்டர். அவர்கிட்ட போய் வாதமே பண்ணக்கூடாது. வாதம் என்றால் என்னது? அதாவது ஆர்குமெண்டே பண்ணக்கூடாது. ஏய் தூக்கி அடிச்சிடுவோம் பார்த்துக்க, விஜயகாந்த் சார் டைலாக் தான். ஸோ வாதமே பண்ணக்கூடாது. அப்படி மீறி வாதம் பண்ணா உன்னை வதம் தான். அப்ப வாதாபி, வாதமே பண்ணக்கூடாதுன்னா அது யாரு? நரசிம்மவர்மன். அப்ப வாதாபி கொண்டான் அப்படின்னு வந்துச்சுனாலே என்னது? நரசிம்மவர்மன். அடுத்தது ஜெயங்கொண்டான், மும்முடி சோழன், பொன்னியின் செல்வன், சிவபாத சோழன். இது எல்லாமே முதலாம் ராஜராஜ சோழனான ராஜராஜ சோழன் அவர்களை தான் குறிக்கிறது. நம்ம தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் பெரிய கோயிலை கட்டிய அவருடைய பெயர், அந்த முதலாம் ராஜராஜ சோழன் அவர்களுடைய பெயரை தான் இந்த நாலு பட்ட பெயர்களும் குறிக்கிறது. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மும்முடி சோழன், சோழர்களுக்கெல்லாம் மூத்தவர் அவர் தான். That means சோழருடைய பொற்காலமே தொடங்குச்சு. இப்பதான் ரீசெண்டா பொன்னியின் செல்வன் படம் வந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். பொன்னியின் செல்வன் படம் யாரை பத்தி விவரிச்சிச்சு? ராஜராஜ சோழனை பத்தி தான் விவரிச்சிச்சு. அப்ப பொன்னியின் செல்வனாலே ராஜராஜ சோழன். அப்ப இது கூட நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. பொன்னியின் செல்வன் படத்தை வச்சு கூட நம்ம கேட்டுடலாம். அப்ப பொன்னியின் செல்வனாலே எது? ராஜராஜ சோழன். பொன்னியின் செல்வன்ல அவர் தான் வந்து சோழர்களுடைய பொற்காலம் தொடங்கியதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மும்முடி, இந்த சேர சோழ பாண்டியர் எல்லாருக்குமே ஒரு சிம்ம சொப்பனமா விளங்கியவர் யாருன்னா ராஜராஜன். ஆனால் மும்முடி, சேரருடைய முடி, பாண்டியருடைய முடி, சோழருடைய முடி, மும்முடிக்கும் ஆட்சி கொண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நெக்ஸ்ட் ஜெயம் கொண்டான். ராஜராஜ சோழன் எந்த போருக்கு போனாலும் வெற்றி தான், ஜெயம் தான் உண்டாகுச்சு. அப்ப ஜெயம் கொண்டான்னாலே ராஜராஜ சோழன். அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி தான் நடிச்சிருந்தாரு. இப்படி கூட சொல்லுவீங்களே சார், பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழனா ஜெயம் ரவி நடிச்சிருந்தார் சார், சோ ஜெயம் கொண்டான். அடுத்தது சிவபாத சோழன். அவர் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரு, சிவன் கோயில், சிவபாத சோழன். அப்ப எல்லா விஷயமே அவரோட ரிலேட்டடாவே ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அப்ப ராஜராஜ சோழன்னா அவர் வந்து ஜெயம் ரவி நடிச்சிருந்தாரு, சோ ஜெயம் கொண்டான். மும்முடி சோழன், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் போன்ற அனைவருமே அவரை பார்த்து வியக்க ஆரம்பிச்சாங்க. அதனால மும்முடி சோழன். இன்னொன்னு வந்து பொன்னியின் செல்வன் படத்திலேயே அவரை சொல்லியிருக்காங்க, ராஜராஜ சோழன் தான் பொன்னியின் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு. சிவபாத சோழன் சிவனுக்கு பெரிய கோயிலை கட்டினார், சிவபாத சோழன் அவர் தான் அழைக்கப்படுறார். ராஜேந்திரன், முதலாம் ராஜேந்திரன், that means ராஜராஜனுடைய மகன் முதலாம் ராஜேந்திரன். என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான். கங்கை அப்படின்னா நம்ம வடக்குல இருக்கக்கூடிய கங்கை வரையும் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் போயிட்டு என்ன பண்ணார், வெற்றி கொண்டு வந்தார். அதாவது வந்து இவருக்கு அடுத்தது இவருடைய ஆட்சி தான் நல்லபடியா சிறப்பா அமைஞ்சிச்சு சோழர்களுடைய கடைசியாக. அதுக்கப்புறமா வந்து யாருமே வந்து செயல்படலை. இவங்க ரெண்டு பேருமே சிறப்பா ஆட்சி புரிஞ்சதுக்கு காரணம் பின்னாடி ஒரு பெண் புலம் அப்படின்னு இருந்தது வந்து குந்தவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சோ அதனாலதான் ராஜேந்திரன் அவருடைய பெண்ணுக்குமே குந்தவை அப்படின்ற பெயர் வச்சிருப்பார், தன்னுடைய அத்தையினுடைய பெயரையே. சோ இவருடைய தமக்கை வந்து குந்தவை, இவரும் வந்து தம் பெண்ணினுடைய பெயரா குந்தவையினை வச்சிருப்பார், தன் அத்தையினுடைய பெயரே. சோ கங்கை கொண்டான், கடாரம் கொண்டார். கடாரம்னா மலேசியாவை தான் சொல்லுவாங்க. சோ மலேசியா இப்ப இருக்குல்ல, அது வரையும் தன்னுடைய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய எல்லையை வந்து விரிவடைய செய்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜேந்திரன். சோ அப்ப ராஜேந்திரன், முதலாம் ராஜேந்திரன் தான் என்னன்னு சொல்றாங்க, கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான். ஒரு படம் கூட வந்திருக்கு, தினம் கொண்டான் கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அது மலேசியா வரையும் சொல்றது. ஓகேவா? அப்ப வாதாபி கொண்டான்னா நரசிம்மர் கிட்ட போய் வாதம் எல்லாம் பண்ணக்கூடாது, வாதம் பண்ணா வதம் தான், வாதாபி கொண்டான். அப்ப ராஜராஜ சோழனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சிவன் கோயிலை கட்டினார் சிவபாத சோழன். சேர சோழர் பாண்டியர் மும்முடிக்குமே ஆட்சி புரிஞ்சார் மும்முடி சோழன். பொன்னியின் செல்வன் படத்தை நடிச்சார் பொன்னியின் செல்வன், ஜெயம் ரவி தானே நடிச்சது, சோ ஜெயம் கொண்டான். சோ இதெல்லாம் சொல்லிட்டோம். அடுத்தது ராஜேந்திரனோட பேர் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான். கங்கை வரையும் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விரிவடைய செய்தார், கடாரம் மலேசியா வரையும் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விரிவடைய செய்தவர். அடுத்தது மலைகளும் அதனை சார்ந்த மாவட்டங்களும், எந்தெந்த மலைகள் எந்தெந்த மாவட்டங்களை சார்ந்துள்ளதுன்ற மாதிரி ஒரு குறிப்புகளை கொடுத்திருக்காங்க. சோ இதையுமே லிசன் பண்ணிக்கோங்க. சேலம் மாவட்டத்துல சேர்வராயன் மலை இருக்கு. எந்த மாவட்டத்துல மலை இருக்கு? சேலம் சேர்வராயன். முதல் இதுவே வந்து மேட்ச் ஆயிடுச்சு, சேலம் சேர்வராயன், சே சே. அப்ப சேலம் மாவட்டத்துல தான் சேர்வராயன் மலை இருக்கு. அப்ப சேர்வராயன் மலை எங்குள்ளது அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா சேலம். ஏன்னா மேட்ச் the ஃபாலோவிங்ல இந்த மலைகளை கூட நமக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சேர்வராயன் மலை எங்குள்ளது? சேலத்தில் உள்ளது. கல்வராயன் மலை கள்ளக்குறிச்சி. கல்லு கல்லு, கள்ளக்குறிச்சி கல்வராயன், ஈஸியா ஞாபகம் இருக்கா? அப்ப சேலம் மலை சேர்வராயன், சேலத்துல வந்து சேர்வராயன் மலை, கள்ளக்குறிச்சியில வந்து கல்வராயன் மலை. அடுத்தது செஞ்சி விழு.
விழுப்புரம். விழுப்புரத்துல தான் எது இருக்கு? செஞ்சிமலை. எல்லாருமே பார்த்திருப்பீங்க. செஞ்சிக்கோட்டை வந்து விழுப்புரத்துல இருக்கு. செஞ்சிமலை, ராணிக்கோட்டை, ராஜா கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. சோ செஞ்சி அப்படின்னாலே இஞ்சி பூண்டு விழுதுன்னு கேள்விப்பட்டிருப்போமா? இஞ்சி பூண்டு விழுது. அப்ப இஞ்சி செஞ்சி ஒரே மாதிரி வருதா? அப்ப விழுது விழு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப செஞ்சி கோட்டை வந்து எங்க இருக்கு? விழுப்புரத்துல இருக்கு. அப்ப விழுப்புரம்னாலே செஞ்சிமலை. ஓகேவா? அடுத்தது பெரம்பலூர், பச்சை மலை. பெரம்புலாம் செய்யறதுக்கு முதல்ல பச்சை மூங்கில தான் என்ன பண்ணுவாங்க? வெட்டி எடுப்பாங்க. சோ பச்சை பெரம்பு. ஓகேவா? பச்சை பெரம்பு. பெரம்பு செய்யறதுக்கெல்லாம் பச்சை கலர்ல தான் எடுப்பாங்க கொச்சி. சோ பச்சை மலை பெரம்பலூர். கன்னியாகுமரி மருதுவாழ். ஓகேவா? கன்னியாகுமரி. ஒரு பெண் கன்னியாக இருந்தால் அவரை குமரி என்று அழைப்பார்கள். குமாரி, குமாரி பேபி அப்படின்னு ஒரு கவுண்டமணி சார் காமெடி கூட வருமே, நீ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா, உன் பேர் குமாரி பேபியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கன்னியா இருந்தாலும் அவங்க என்ன அழைப்பாங்க? குமாரின்னு அழைப்பாங்க. இதே மருதுவோட சேர்ந்து வாழ்ந்தா அவள் திருமதியா மாறுவா. அப்ப மருதுவாழ் மலை எங்க இருக்கு? கன்னியாகுமரி. கன்னியா இருந்தா குமாரின்னு அழைப்பாங்க, மருதுவோட சேர்ந்து வாழ்ந்தா திருமதின்னு அழைப்பாங்க. அப்ப இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப சேர்வராயன் மலை சே சே சேலம், கல்வராயன் மலை கா கா கள்ளக்குறிச்சி, செஞ்சி இஞ்சி பூண்டு விழுது விழுப்புரம். அடுத்தது பச்சை மலை, பச்சையா என்ன இருக்கும்? பெரம்பு இருக்கும். சோ பெரம்பலூர். மருதுவாழ் மலை, மருதுனா மருது கூட வாழாம இருந்தா அவள் கன்னியா தான் இருப்பா. அப்ப குமாரி, கன்னியாகுமரி. திருநெல்வேலியில என்னென்ன மலை இருக்குன்னா அகத்திய மலையும் மகேந்திரகிரி மலையும் இருக்கு. சோ இதுக்கு நீங்க தான் ஞாபகம் வச்சுக்கணும். திருநெல்வேலி மலையில, சரி திருநெல்வேலியில என்ன இருக்கு? அகத்திய மலை, மகேந்திரகிரி மலை. நீலகிரியில நீலகிரி மலை, பேர்லயே பேர் இருக்கு, நீலகிரி நீலகிரி. அப்ப அகத்திய மலையும் மகேந்திரகிரி மலை எங்க இருக்கு? That means Tirunelveli. இப்ப டக்கு டக்குன்னு சொல்லலாமா? அகத்திய மலை, மகேந்திரகிரி மலை திருநெல்வேலி, சேர்வராயன் மலை சேலம், கல்வராயன் மலை கள்ளக்குறிச்சி. பெரம்பலூர்ல என்ன இருக்கு? பச்சை மலை. விழுப்புரத்துல என்ன இருக்கு? செஞ்சி மலை. கன்னியாகுமரியில என்ன இருக்கு? மருதுவாழ் மலை. ஈஸியா சொல்லிட்டீங்களா? அடுத்தது நாலாவது, இந்தியாவின் காந்திகள். இந்தியாவினுடைய காந்திகள் கூட நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியத்துலதான் இப்போதைக்கு இருக்குமே. சோ இந்தியாவினுடைய கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுபவர் தமிழ்நாட்டை சேர்ந்த படிக்காத மேதை என்று அனைவராலும் புகழப்பட்ட இன்றளவும் பாராட்டப்படுகின்ற ஒரு மேதை தான் அவர் தான் திரு காமராஜர் அவர்கள். சோ அவர்கள் தான் வந்து இந்தியாவின் கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுகிறார். காமராஜர் எப்படி இருப்பாருன்னு தெரியும், நல்ல கருப்பா தான் இருப்பார். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தேச தலைவர்கள்ல கிங் மேக்கர், ஒரு அரசியலையே மாற்றி அமைக்கக்கூடிய திறன் வாய்ந்த ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லா பிரபலங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல முக்கியமானவர், எனக்கு ரொம்ப பிடிச்சமானவர் வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய குடியாத்தம் தொகுதியில நின்னுதான் இவர் முதலமைச்சர் வேட்பாளராக நின்று ஜெயிச்சாரே. ஸோ அந்த ஒரு பெருமை எங்க ஊருக்கு இன்றளவும் அவர் கட்டி கொடுத்த காமராஜர் பாலம் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது. ஓகேவா? ஸோ அதனால காமராஜர் அவர்கள் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு தலைவரும் கூட. ஸோ அவர் தான் வந்து என்ன அழைக்கப்படுறார்? இந்தியாவினுடைய கருப்பு காந்தி. தமிழ்நாட்டு காந்தி என்று அழைக்கக்கூடியவர் திரு வி கா கல்யாண சுந்தரம். திருவி கல்யாண சுந்தரம். கல்யாணம் என்பது கண்டிப்பா தூய தமிழ் வார்த்தை கிடையாது. ஆனா கல்யாணம்னா நம்ம தமிழ்நாட்டுல தானே நடக்கும். கல்யாணம் கல்யாணம்னு என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாட்டுல தான் சொல்லுவாங்க. இதே வேற இடத்துல போனா வெட்டிங் இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சோ தமிழ்நாட்டுல என்னன்னு எடுத்துப்போம்? கல்யாணம் கல்யாணம்னு சொல்லுவாங்க. அப்ப தமிழ்நாட்டு காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர் திரு வி கல்யாண சுந்தரனார் அவர்கள். அடுத்தது எல்லை காந்தி என்று அழைக்கக்கூடியவர் கான் அப்துல் காபர் கான். சோ இவர் இந்தியாவை சேர்ந்தவரே அல்ல. இவர் வந்து என்னது? வெளிநாட்டை சேர்ந்தவர். அது வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர். இவருக்கு வந்து நம்ம இந்தியாவினுடைய சார்பில் வந்து சில அவார்ட்ஸுமே வழங்கி இருக்காங்க. ஸோ இந்தியா அல்லாத சில பேருக்கு கூட சில விருதுகள் வழங்கினாங்கன்னு சொன்னாங்களா, அதுல இவர் பேரும் ஒன்று இடம் பெற்றிருக்கும், கான் அப்துல் காபர் கான். இவர் வந்து இந்தியாவை சேர்ந்தவர் கிடையாது. அதனால இந்தியாவினுடைய எல்லை பகுதியில் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவினுடைய எல்லையை தாண்டி இருக்காரு. அதனால எல்லை காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? கான் அப்துல் காபர் கான். மதுரை காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர் நாமாரா சுப்பராமன். நாமாரா சுப்பராமன். அடுத்தது பச்சை காந்தி என்று அழைக்கக்கூடியவர் குமரப்பா. இப்பதான் பச்சை மலை எங்க இருக்குன்னு சொன்னோம்? பெரம்பலூர். பச்சை காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர் குமரப்பா. இந்த ரெண்டு பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட் தென்னாட்டு காந்தி. நம்ம தென்னாட்டு தென் தமிழகத்தை வந்து பார்த்து காந்தின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. அப்ப தமிழகத்தை சேர்ந்தவே 3 காந்திகள் இருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு சாரி இவங்கெல்லாம் கூட தான் முக்கியமானவங்க. திரு வி கல்யாண சுந்தரன் அவர்கள் என்னன்னு சொல்லுவாங்க? கல்யாணம்னா தமிழ்நாடு, அப்ப தமிழ்நாட்டு காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர். காமராஜர் கருப்பா இருப்பார், கருப்பு காந்தி என்று அழைக்கக்கூடியவர். தென்னாட்டு காந்தி கீழே அடியில இருக்கக்கூடியது தென்னாட்டு காந்தி. அப்ப நமக்கு அறிஞர் அண்ணா. சோ இவங்க 3 பேருமே அண்ணா யூனிவர்சிட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கூட நம்ம தென்னாட்டுல இங்க மட்டும் தான் ஃபேமஸ். இன்ஜினியரிங் எல்லா இடத்துக்குமே நம்ம தான் ஃபேமஸ். அப்ப தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர் அறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டு காந்தி என்று அழைக்கப்படக்கூடியவர் திரு வி கல்யாண சுந்தரனார் அவர்கள். கருப்பு காந்தி வந்து காமராஜர். எல்லை காந்தி எல்லைக்கு அப்பாற்பட்டவர் கான் அப்துல் காபர் கான். மதுரை காந்தி பச்சை காந்தி. பச்சை காந்தினா குமரப்பா, மதுரை காந்தினா சுப்புராமன். ஓகேவா? சோ அடுத்தது ஈரவை சட்டமன்றங்களை பற்றிய ஒரு சில விஷயங்களை தான் கொடுத்திருக்கேன். சோ இதுல எல்லாம் கண்டிப்பா ஈரவை சட்டமன்றங்கள் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டிலையுமே இருந்துச்சு. இதெல்லாம் நான் இப்ப சொல்ல போறேன். சோ இது வந்து நாளைக்கு நமக்கு வந்து பின்வரும் மாநிலங்களில் எது ஈரவை சட்டமன்றம் இல்லாத மாநிலம் கூட கேட்கலாம். அப்ப இருக்கின்ற மாநிலம் தெரிஞ்சாதான் இல்லாத மாநிலத்தை உன்னால சொல்ல முடியும். சோ ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இவங்கெல்லாம் நமக்கு மேலேயே இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய மேல இங்க இருக்கு. இப்ப இந்தியா இருக்குன்னா இங்க நம்ம தமிழ்நாடு இருக்குமா? தமிழ்நாட்டுக்குடைய மேலேயே ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா. அப்ப நமக்கு மேல இருக்க 3 பேர்கிட்டயே ஈரவை சட்டமன்றம் இருக்கு. அது யார் யாரு? ஆந்திரா. ஆந்திரா பிரியும் போது தெலுங்கானாவை பிரிஞ்சிச்சு. ஸோ 2 பேர்கிட்டயுமே இருக்கு. அப்ப ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா. அதுக்கு மேல சற்றே மேலே பீகார், அதுக்கு மேல மகாராஷ்டிரா, இங்க உத்தரப்பிரதேசம் ரொம்ப மேல. சோ இப்ப இதுதான் நீ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அப்ப ஈரவை சட்டமன்றங்கள் கொண்டது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா நமக்கு மேல, அவங்களுக்கு கொஞ்சம் மேல பீகார், அதுக்கு பக்கத்துல மகாராஷ்டிரா, இன்னும் கொஞ்சம் மேல உத்தரப்பிரதேசம். சோ இவங்க எல்லாருமே டெஃபினட்டா ஈரவை சட்டமன்றங்கள். That means Rajya Sabha, Lok Sabha மாதிரி மாநிலங்கள்லயுமே மேலவை கீழவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தமிழ்நாட்டிலையும் இருந்துச்சு இந்த மாதிரி ஈரவை சட்டமன்றம். இது 1986ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்துல என்ன ஆக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா ரிமூவ். ஈரவை சட்டமன்றம்லாம் வேணாம், ஓரவைக்கே எங்க துப்பு இல்லை, இதுல ஈரவை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணாங்க. அப்ப எம்ஜிஆருடைய காலகட்டத்துல தான், அவருடைய காலகட்டத்துல தான் 1986வது வருஷம் தான் தமிழகத்தில் ஈரவை சட்டமன்றமானது என்ன பண்ணப்பட்டுச்சு? விடுவிக்கப்பட்டுச்சு. அது வரையும் ஈரவை சட்டமன்றம் தமிழகத்திலையும் இருந்த ஒண்ணுதான். இதை கூட நாளைக்கு எக்ஸாம்ல கேட்கலாம், எந்த ஆண்டு மற்றும் யாரால் வந்து என்ன பண்ணப்பட்டுச்சு, ஈரவை சட்டமன்றம் வந்து கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம் தமிழ்நாட்டுல. அப்ப தமிழ்நாட்டுல யாரால் கலைக்கப்பட்டது? எம்ஜிஆர் அவர்களால். எந்த ஆண்டு கலைக்கப்பட்டது? 1986. சோ ஈரவை சட்டமன்றங்கள் உள்ள மாநிலம் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, அவங்க மேல, அதுக்கு மேல பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ். டக்கு டக்குன்னு சொல்லிட்டீங்களா? சோ ஒரு கணக்கு வாங்க முடிச்சிடலாமா இந்த கணக்கு. ஒரு காவலர் திருடனை விட 114 மீட்டர் பின்னால் உள்ளார். அப்போ ஒரு காவலர் திருடன் எங்க இருக்கான்? ஒரு காவலர் திருடனை விட எத்தனை மீட்டர் பின்னாடி இருக்காரு? 114 மீட்டர். சோ இப்போ இவனை பிடிக்கணும், ஓடி வந்து திருடன் தொத்தின்னு வந்துங்கிறாரு. அப்ப 114 மீட்டர் பின்னாடி இருக்கார். காவலர் நிமிடத்திற்கு 21 மீட்டர் வேகத்துல ஓடுறார். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு 21 மீட்டர் போறாரு. இதே திருடன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 15 மீட்டர் போறான். புரியுதாமா? திருடன் ஒரு நிமிஷத்துக்கு 15 மீட்டர் ஓடுறான், காவலர் 21 நிமிஷம் ஓடுறாரு. அப்ப கண்டிப்பா இப்போ திருடன் இப்படி ஓடினா காவலர் பின்னாடியே தான் துரத்திட்டு போறாரு. ரெண்டு பேருமே ஒரே திசையில் போகிறார்கள். திருடனும் ஒரே திசை, காவலரும் ஒரே திசை. ஆனா காவலருடைய வேகம் அதிகமா இருக்கு, திருடனுடைய வேகம் 6 மீட்டர் குறைவாகத்தான் இருக்கு. அப்ப இவருக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் 6 மீட்டர். சோ ஓடினால் காவலர் எவ்வளவு நேரத்தில் திருடனை பிடிப்பார்? இதே மாதிரி ஓடினாங்கன்னா எவ்வளவு நேரத்துல திருடனை போய் பிடிச்சிடுவாங்க? இதுதாம்மா கேக்குறாங்க. பார்க்கலாமாமா? இப்ப பார்த்துடலாமா ஆன்சரு? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. 114 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஓடிட்டு இருக்காங்க. போலீஸோட வேகம் 21 மீட்டரு, திருடனோட வேகம் 15 மீட்டரு. ரெண்டு பேரும் ஒரே திசையில தான் போவாங்க. ஏன்னா துரத்திட்டு இருக்காங்கன்னா ஒரே திசை. இதுதான் நீ கவனிக்க வேண்டியது. ஒரே திசையில் இருவரும் சென்றால் அவர்களுடைய வேகங்களை நீ கழிக்க வேண்டும். ஒரே திசையில் இருவரும் சென்றால் அவர்களுடைய வேகங்களை கழிக்க வேண்டும். எதிர் எதிர் திசையில் வந்தால் அவர்களுடைய வேகங்களை என்ன பண்ணணும்? கூட்டணும். எதிர்க்கு எதிர்க்க ஓடி வந்தாங்கன்னா கூட்டணும், ஒரே திசையில ஓடினாங்கன்னா கழிக்கணும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரே திசையில ஓடி இருக்காங்க. அப்ப 21ல 15 போச்சுன்னா 6, 21ல 15 போச்சுன்னா 6. அப்ப நமக்கு வந்து டைம் தானே கேக்குறாங்க. சோ இந்த டிஸ்டன்ஸ் பை ஸ்பீட் போட்டா வந்துரும். சோ 114 6ஆல அடிச்சா எவ்வளவு நேரத்துல கிடைச்சிடும். சோ 11ல 6 ஒரு முறை, மிச்சம் 5 மீறும். 54ல 6 எத்தனை முறை? 19. அப்போ 19 நிமிஷத்துல காவலர் போய் யாரை புடிச்சிடுவாரு? திருடனை புடிச்சிடுவாரு. விளங்குச்சா? அப்போ காவலர் யாரை விட, திருடனை விட 114 மீட்டர் பின்னாடி ஓடுறாரு. இவர் 21 மீட்டர் ஓடுறாரு, இவர் 15 மீட்டர் ஒரு நிமிஷத்துக்கு ஓடிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவர் வந்து இவரை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னா இவங்க ரெண்டு பேர் வேகத்தையும் கழிக்கணும். ஏன் கழிச்சேன்னா ரெண்டு பேரும் ஒரே திசையில போறாங்க, ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசையில போட்டா கூட்டணும். ஸோ ஒரே திசையில போறதுனால கழிச்சேன். அந்த கழிச்சு வர ஸ்பீடை 114 மீட்டரால வகுத்தேன். வகுத்தா 19 நிமிஷத்துல போய் திருடனை வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, பிடிச்சிடுவாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ கணக்கு முடிஞ்சிச்சா? இப்போ இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்க. கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயர் பெற்றவர் யார்? இதுதான் முதல் கேள்வி. இப்பதான் நடத்தினேன். கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயர் பெற்றவர் யார்? அடுத்தது செஞ்சிமலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? நான் நல்லா சொல்லியிருக்கேன். இஞ்சி பூண்டு, செஞ்சே அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னாட்டு காந்தினாலே கருப்பு காந்தியா, தமிழ்நாட்டு காந்தியா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். எல்லாத்துக்குமே ரீசனபிளா கொடுத்துருக்கேன். ஸோ தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு சொல்லிடுங்க. தமிழ்நாட்டில் ஈரவை சட்டமன்றம் யாரால் எந்த வருடம் கலைக்கப்பட்டது? இதையுமே நான் எக்ஸ்ட்ரா ஸ்னிப்பட்ஸா கொடுத்துருக்கேன். That means துணுக்குகளா கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். அப்ப தமிழ்நாட்டுல யாரால வந்து ஈரவை சட்டமன்றம் கலைக்கப்பட்டது, அது எந்த வருடம் கலைக்கப்பட்டது, இது ரெண்டுத்தையுமே மென்ஷன் பண்ணிருக்கேன். ஸோ ஐந்தாவது கேள்வி சஸ்பென்ஸான கேள்வி. அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் ஸ்லைடு போக போறோம். ஸோ இங்க நான் வந்து ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன். ஸோ இந்த டேட்டா மட்டும் மாத்தி தர போறேன். நீங்க என்ன பண்ண போறீங்க, இதே கணக்கை போட்டு தர போறீங்க. இப்போ திருடனை விட காவலர் 120 மீட்டர் பின்னால ஓடுறார். காவலர் 14 மீட்டர் வேகத்திலையும் திருடன் 8 மீட்டர் வேகத்திலையும் ஓடினால் காவலர் எத்தனை நிமிடத்தில் திருடனை பிடிப்பார்? ஆப்ஷன் இதெல்லாம் இல்ல, நீ தான் கண்டுபிடிச்சு சொல்லணும் இப்போ. ஓகேவா? ஆப்ஷனே இல்ல இந்த கேள்விக்கு, நீ தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். 120 மீட்டர் பின்னாடி ஓடினாரு, இவர் வந்து 14 மீட்டர் வேகத்துல ஓடி இருக்கார் போலீஸ்காரு, திருடன் 8 மீட்டர் வேகத்துல ஓடி இருக்காரு. இப்படி ஓடினா எத்தனை நிமிஷத்துல காவலர் பிடிப்பாரு? ஸோ மறக்காம கண்டுபிடிங்க. ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. காஃபி வித் ஹரிஷ் சுட சுட நல்லா இருந்ததா? ஸோ அடுத்த நாளும் வருகிறேன். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன்.